ஐயா அவர்களுக்கு நன்றி. தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்பது போல நான் நெய்வேலியிலே அஞ்சாமல் நடமாடுவதற்கு உற்ற தம்பியாக இருக்கிற தோமுசானுடைய துணைத் தலைவர், களமஞ்சா சிலம்ப கழகத்தினுடைய செயலாளர் அன் அன்பு தம்பி ரத்தின தியாகராஜன் அவர்களை உரையாற்றுமாறு வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேனும் புரட்சி கவிஞரின் வைர வரிகளை நினைவுகூர்ந்து தொடர்கின்ற தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய பொதுச்செயலாளர் ஐயா மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற ரத்தினவேல் ஐயா, அனைவருக்கும் வணக்கம். முரளி ஐயாவுடைய எனக்கும் அவர்களான தொடர்பு என்பது தொண்ணூறு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொடர்ந்த இயக்கப் பணிதான். நான் கரிக்கட்டாலையிலே பணிபுரிந்து இருக்கும்போது ஐயா அவர்கள் அங்கே டெலிகாமிஷனிலே பணிபுரிந்தார்கள். அப்போது அண்ணன் அவர்கள் பணிக்கு வருவார். இந்த நடையே அப்படியே சிங்க நடை மாதிரி இருக்கும். நான் கேண்டீனுக்கு போகும்போது குப்புசாமி மாமா அங்கே வருவார், காப்பாங்குளம் குப்புசாமி. ஏன்னா ஒன்றை மாதிரியே ஒருத்தர் நடக்கிறாரு, நடையே சரியில்லையே, ரொம்ப இது, நீ அதே மாதிரி நடக்கிற, உங்கள் அண்ணன் கேட்பேன். அவர் எங்கள் வாத்தியார் வாத்தியார்னா ஸ்கூலுக்கு போனது எங்கே ஓ வாயா நாளைக்கு அங்கே இதுக்கு இருபத்தொன்று கலைஞர் இருக்குன்னாரு. அப்போ எனக்கு வயசு வந்து பத்தொம்பது வயசு. அப்போ ஐயாட்ட நான் வந்து பயிற்சி, சிலம்ப பயிற்சிக்கு குத்து பயிற்சிக்கு போயிட்டு இருக்கும்போது பயிற்சி முடித்தோடனே இவர் ஒவ்வொருக்கும் யார் யார் பிரபாகரன் பிறந்தனாலே இப்போ நான் நின்று பேசுகிறேன்னா ஐயா தான் பயிற்சி. வயசு ஐம்பத்தஞ்சாவது எனக்கு. பதினெட்டு பத்தொம்பது வயசுல ஐயா கிட்ட நான் வந்து பழக்கம். பெற்றெடுத்தலும் பேணி காத்தலும் தந்தையின் கடன், ஆண்டோன் ஆக்குதும் சான்றோன் ஆக்கும் பெற்றெடுத்தலும் பேணி காத்தலும் தாயின் கடன், ஆண்டோன் ஆக்குதும் சான்றோன் ஆக்கும் தந்தையின் கடன் சொல்வார்கள். அதை விட ஒரு ஆசான் அமைப்பது என்பது மிக சிறப்பான ஒன்று. அப்படி எங்களுக்கு எங்களை இன்றளவும் வழிநடத்தி கொண்டிருக்கிறவர் தான் ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டு காலமாக அண்ணன் அவர்கள். அவர்களையும் வணங்கி வருகை புரிகின்ற உங்கள் அனைவரையும் வணங்கி ஐயா அவர்கள் எதிர்காலத்தில் இயக்கப்பணியை தொடர வேண்டும், இன்னும் தீவிரமாக திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய அமைப்பை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி, இப்போ இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வாழ்த்தது மட்டும் போதாது, அரசியல் பேசி தான் ஆகணும். அரசியல் பேசணும்னு சொன்னாங்க ஐயா, ஆசிரியர் ஐயா, அரசியல் பேசி தான் ஆகணும். டீ விற்றாரு ஏழை, டீ கடையில் டீ விற்றார், இதில் ரயில்வே பிளாட்ஃபார்ம் பண்ணுறாரு. ஒரு வேலைக்கு மூணு லட்ச ரூபா காளான் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிற தண்ணி ரெண்டாயிரம் ரூபா ஒரு லிட்ரு, போட்டுக்கிற கோட்டு ஐம்பது லட்ச ரூபா, டிவி தங்குறாரு. அவங்க தான் படம் எடுத்து இப்போ வராங்க இங்கே தமிழ்நாட்டுக்கு. இவற்றையெல்லாம் தடுக்க வேண்டும் சொன்னால் இளைய தலைமுறை, இப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறந்தான், இதுக்கப்புறம் இருக்கிற பசங்க சும்மா விசில் அடிச்ச கொஞ்சம் பேர். நான் நான் வந்து டி ராஜேந்தர் ரசிகர் மன்றம் வச்சுருந்தோம் டென்த்து படிக்கும்போது. மயிலணி காதலி படத்தை இருபது நாள் தொடர்ந்து சங்கீஷோ பார்த்தோம். டி ரசிகர் மன்றம் சிதம்பரத்தில் படிக்கும்போது இருபது நாள் தொடர்ந்து பார்த்தோம் சங்கீஷோ. ஆனால் அவருக்கு நாங்கள் கூட போல. நம்மளுடைய வாழ்வாதாரம் என்ன, நம்ம நாடு என்ன? தமிழ்நாடு என்பது மிகப்பெரிய கடற்கரை, மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மிகப்பெரிய மலை, ஐந்து வகை நிலங்கள், நெய்தல், முல்லை, பாலை, ஐந்து வகை நிலங்கள். இப்படி ஒரு நாட்டை நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இங்கே இப்படிப்பட்ட அறிவாளிகளை எதுவுமே பார்க்க முடியாது. இது அபகரிக்கத்தான் வடநாட்டார்கள் இங்கே படையெடுக்க வருகிறார்கள். இவற்றால் தடுப்பதற்கு நாம் முன்வர வேண்டும், அரசியல் பேசித்தான் ஆக வேண்டும். எனவே அதிகம் பேச விரும்பவில்லை, ஐயா அவர்கள் பேச வேண்டும் என்பதை சொல்லி, ஐயா அவர்கள் வல்லார் அவர்கள் வாடிய பயிரை இந்த மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்து பல அரிய பல கருத்துக்களை சொன்ன ஐந்து திருமுறைகளே இறைவனே இருக்கிறார் என்று நம்பி உருகி உருகி பாடிய வல்லார் அவர்கள் ஆறாம் திருமுறையை சொல்கிறார். ஜாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என அவரே சொல்கிறார். நோயற்ற வாழ்வுதான் குறையற்ற செல்வம் என. எனவே குறையற்ற செல்வத்தோடு நோய் நொடி இல்லாமல் வாழ்க வாழ்க என பல்லாண்டு வாழ்க என்று களமஞ்சா சிலம்பக்கழகம் அறுபத்தி நான்கு சார்பாகவும் எங்கள் ஆசான் எங்கள் ஆறு அண்ணன் முத்துமோகன் ஐயா சார்பாகவும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இளவலுக்கு நன்றி. நெய்வேலியிலே பிறந்து வளர்ந்து தமிழ்நாடு புகழ் குத்துச்சண்டை வீரர் விளநகர் தற்காப்பு கலைத்தலகம் எம் எஸ் மணியவருடைய பயிற்சி பெற்று காவல்துறையிலே பணியாற்றி துணை பொது கண்காணிப்பாளராக பணி ஓய்வு பெற்ற திருச்சியிலிருந்து வருகை தந்திருக்கிற ஐயா மணவாளன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த பணி ஓய்வு விழா வந்து நாங்கள் நான் ஒரு முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் இருந்து ஓய்வு பெற்றவன். அதனால் நிறைய இந்த பணி ஓய்வு விழாக்களில் நாங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா அவன் எதுவுமே செஞ்சுருக்க மாட்டான். அவனை வச்சு எப்படி பேசுகிறது? ரொம்ப கஷ்டமான ஒரு இது சுச்சுவேஷன் அந்த பேசுகிறது. ஆனால் நாங்கள் தவிர்க்க முடியாமல் பேசி தான் ஆகணும். ஏன்னா மாலை போட்டு ஏதாவது பேசி தான் அனுப்பி ஆகணும். என்ன பேச ஒன்றும் முடியாது, எப்படி வாழ்த்துறதுன்னு தவி தவிப்போம். அப்போ எனக்கு வந்து ஐயா subavee அவர்களுடைய ஞாபகம் வரும். அவர் ஒரு தடவை சொன்னார், முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுகள் வந்து ஒரே சேரில் உட்காந்து ஒரே டேபிளில் உட்காந்து ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டு அவனை பிடிச்சி தள்ளுற வரைக்கும் இருந்து வெளியே போகிறவனை அது பாராட்டு விழாக்க கூடாது, கண்டன கூட்டம் தான் நடத்தணும் பார். அது வந்து அவர் சொல்கிறது எனக்கு நினைவுக்கு வரும் அந்த நேரத்தில். ஆனால் தொடர்ந்து நான் செய்வோம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பேசுகிறதுக்கு விஷயங்கள் இருக்கும். அவங்க ஏதோ காரியங்களை செஞ்சுருப்பாங்க. அவங்கள பாராட்டி சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறது மூலிமா மகிழ்ச்சி அடைகிறதுக்குமான சில விஷயம் சில பேர்த்துக்கு தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் நம்ம முரளி. முரளி வந்து என்னுடைய பள்ளி தோழர். நாங்கள்லாம் ஒன்றா உயர்நிலை பள்ளியில் படித்தவங்க. அப்போ அதிக நெருக்கம் இல்லைனா கூட நண்பர் முத்துமோகன் மூலியமாக அவங்க குடும்பத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அவங்க பெற்றோர்கள் வந்து ரொம்ப அன்பே வடிவானவர்கள் ரெண்டு பேருமே. அவர்கள் கையால் உணவருந்தி அவர்களுடைய அன்பை சுவைக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. குடும்பத்தோடு ஒருத்தனாக நான் இருந்தேன். அப்போ ரொம்ப இனிமையான குடும்பம் அந்த குடும்பம் வந்து. அதன் பிறகு அவர் திருமணம் எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ அந்த பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகளாக ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் டாக்டராகவும் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து தொடர்பில் அப்பப்போ இருப்போம். அது நல்லது கெட்டதில் பார்க்குறதோடு இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் நான் எதுக்கு எனக்கு என்ன நினைவு வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முத தோழர் முத்துமோகன் அவர்கள் சொன்னது போல் ஒரு முப்பத்தைந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகத்சிங்கும் இந்திய அரசியலுங்கிற ஒரு நூலை படிச்சுட்டு நாங்கள்லாம் ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு பிள்ளைங்க, அப்படியே ரத்தமெல்லாம் முறுக்கேறி இருந்த நேரம் அது. அப்போ இவங்க இங்கே வந்து பேசுகிறாங்க. ரொம்ப அழகாக ஒரு கனிவாக ஒரு இளமையான ஒரு பேராசிரியராக இப்போ நாங்கள் சந்திக்கிறோம். இந்த இதே இடத்துல வெளியில் தான் கூட்டம். இவருடைய பேச்சு எங்களை அப்படி கவர்ந்துச்சு. அந்த நூலை நாங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தோம். அதை பற்றிய உரை இவர் நிகழ்த்துறார். அவர் எங்கெல்லாம் போய் அதை ஆய்வு பண்ணார், என்னெல்லாம் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லும்போது எங்களுக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போயிருந்தோம். உடனே அவர் ஊருக்கு போன உடனே நாங்கள் கடிதம் போடுறோம் அவருக்கு. அவர் எங்களுக்கு பதில் போடுறார்.
அடம்பின் கொடியும் திரண்டால் மிடுக்குதானே அப்படின்னு எனக்கு ஒரு கடிதம் போடுறோம். அதை நான் ரொம்ப காலம் பாது பாதுகாப்பாக வச்சுருந்தேன் நான். அது உடனே எங்களுடைய அந்த சின்ன இயக்கம் நடத்திக்கிட்டு இருந்தோம், அதை உங்கள் கூட சேர்த்தோம். விடுதலை குயில்கள்னு உருவான நேரம் அது. அந்த நேரம் எனக்கு நினைவுக்கு வருது. முதலில் தொழிலாளியும் ஒரு நூல் நடத்திக்கிட்டு இருந்தோம், ப பத்திரிக்கை. தொழிலாளியை தூக்கிக்கிட்டு, அதன் பிறகு விடுதலை குயில்களை தூக்கிக்கிட்டு, அதன் பிறகு இனியை தூக்கிக்கிட்டு, ஒரு சைக்கிள் பின்னாடி வச்சுக்கிட்டு ஏறக்குறைய ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டர் குறையாமல் சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய வேலையை முரளி அப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தார். முரளியினுடைய அந்த உழைப்பு கொஞ்சம் நஞ்சமான உழைப்பு கிடையாது. அவர் எப்போ பார்த்தாலும் பின்னாடி ஒரு நூல் இருக்கும். அது என்ன இருக்கும், ஒன்று விடுதலை குயில்களாக இருக்கும், அது இனியாக இருக்கும், தொழிலாளியாக இருக்கும். ஏதோ ஒரு நூலை கொடுத்து நூல் சம்மந்தமாக பேசுகிறது, நூல் சம்மந்தமான இயக்க சம்மந்தமாக பேசுகிறத தவிர சொந்தமாக பேசுகிறது அவர்கிட்ட இருக்காது. அவர் ஏறக்குறைய ஒரு லட்சிய கனல் வீசும் ஒரு முகத்தில், ஒளி வீசும். நான் கூட ஒரு தடவை மோகன் அவர்கிட்ட கேட்டேன், ஏன்னா அப்படியே ஒரு பிரபாகரன் சாயலில் இருக்கார் அவர், முகம் அப்படியே ஒரு ஒளிரும் அப்படி. ஏன்னா அந்த சிந்தனையிலேயே மூழ்கி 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 அதுவாக ஆனார் அந்த நேரத்தில். அவர் அப்படிப்பட்ட ஒரு லட்சிய இளைஞராக முரளி அப்போ அந்த காலத்தில் இருந்தார். எனக்கு இப்போ இருக்கார். தொடர்ந்து அந்த தொடர்பு அப்படியே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி இந்த இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக அவர் இருக்கார். இந்த இந்த பணி விடுதலை வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்கோம். இந்த இயக்கத்தை மேலும் இந்த மாவட்டத்தில் செழுமைப்படுத்தி எடுத்துகிட்டு போகின்றதில் எனக்கு கொஞ்சம் கூட மாற்று கருத்து இல்லை, சந்தேகமும் இல்லை. அவருடைய இந்த பணி மேலும் வளர்க என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த சூழ்நிலையில் ஐயா subavee அவர்களை பற்றி ஒன்று சொல்ல வேண்டியது இருக்கும். அந்த இளமையான, அந்த கனிவான அந்த பேராசிரியர், நாங்கள் பார்த்த அந்த அழகான பேராசிரியர் இன்றைக்கி இப்படி உட்கார்ந்துருக்காரு, நரை கூடி உட்கார்ந்துருக்கிறார். அவர்கள் இந்த மீடியாலெல்லாம் இந்த ஒரு முரட்டுத்தனமான பேச்சு, தரக்குறைவான பேச்சு, எதிர்ப்பு, இவைகளை வந்து அவர் எந்த இன்முகத்தோடு ஆதாரங்களை அள்ளி வீசி நாள், கிழமை, நேரம், வருடம் உட்பட எல்லாவற்றையும் சொல்லி எளிதாக அவர் எதிர்கொண்டு புன்னகையோடு அவர் உட்கார்ந்துருக்கும் போது நான் அவரை பார்ப்பேன். அந்த முகத்தை நான் உன்னிப்பாக கவனிப்பேன் நான் அது. ஏன்னா நான் அந்த இளமையான பேராசிரியரை நான் சந்தித்தவன், அந்த முகத்தை நான் பார்ப்பேன். அப்போ எனக்கு ஒரு நம்ம பாவலரேறருடைய ஒரு வரி எனக்கு நினைவுக்கு வரும். உரையழகுங்கு எவர் பெற்றார், ஒளிமுகத்தின் நரையழகுங்கு எவருக்கு வரும் அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தையும் எனக்கு ஐயாவுக்கு பொருந்தும் அப்படின்னு எனக்கு தோணும். இவர் அவர் சொன்னது போல் தமிழகத்தின் சொத்து மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒரு பெரிய பேரபாயம் இருக்குது நம்ம தமிழகத்துக்கு. அந்த அந்த அபாயம் என்னென்னா, அதை ரொம்ப பேர் புரிஞ்சுக்கலன்னா நான் நினைக்கிறேன். இது ஒரு அரசியல் கட்சிகளுக்கு உள்ள சண்டையோ எலெக்ஷனுக்கான ஒரு விஷயமோ அல்ல.
டெல்லி படையெடுப்பை போன்ற ஒரு பெரிய படையெடுப்பு, பண்பாட்டு படையெடுப்பு, கலாச்சார படையெடுப்பு, மொழி அழிப்பு படையெடுப்பு, மிகப்பெரிய ஆபத்தில் இந்த தென்னகம் சிக்கி தவிக்கிறது. இதனுடைய உயிரோட்டத்தை புரிந்து கொண்டவர்கள் குறைவு. இது அரசியல் விஷயமே அல்ல. இந்த விந்தியமலை ஒரு காலத்தில் வடக்கு படையெடுப்பை தடுத்து நிறுத்தியது. ஆனால் இப்போதைய இந்த படையெடுப்பை தடுக்கக்கூடிய ஆயுதம் திராவிட சித்தாந்தம் என்ற ஆயுதம்தான். அந்த ஆயுதத்தை, அந்த அரணை முன்னோக்கி முன்னோக்கி முன்னின்று ஒரு தலைமை தளபதியாக அவர்கள் நமது subavee அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவரையொட்டி பெரிய ஒரு அறிவு கூட்டம் அந்த அரணாக நின்று அந்த படையெடுப்பை இன்று தடுத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நமது துணை முதல்வர் அவர்கள் கூட அவருடைய நிகழ்ச்சியிலே சொன்னார்கள், ஐயாவை என்சைக்ளோபீடியா ஆஃப் டிராவிடியன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதை நான் கேட்டு உண்மையிலே பெரும் இந்த இந்த இயக்கம் இந்த இந்த வயதில் அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, திராவிட இயக்க பள்ளி நடத்திக்கிட்டு இருக்காங்க பழங்குடி பிள்ளைகளுக்காக ஒரு பக்கம், ஒரு பக்கம் இதழ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அரசு அவர்கள் கொடுத்த பணியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கருஞ்சட்டை பதிப்பகத்தில் வரக்கூடிய நூல்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான இந்த அறிவு போராளிகளுக்கு ஒரு கைவாள் போல ஒவ்வொரு நூலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அருமையான நூல்கள். அந்த ஒவ்வொரு நூலும் போராளிகளுக்குரிய கைவாள், ஒரு போர்க்களமாக அது காட்சியளிக்குது. இந்த எல்லா துறையிலையும் இந்த வயதிலே.